தோட்டம் போட்ட துவர செடி தொங்க தொங்க காய்ச்சாலும், தோட்டம் போட்ட துவர செடி தொங்க தொங்க காய்ச்சாலும் எங்க வீடு இடிஞ்சுதாங்க கிடக்குது, எங்க வீடு இடிஞ்சுதாங்க கிடக்குது. அதை எண்ணி தாங்க ஏ மனசும் வாடுது, அதை எண்ணி தாங்க ஏ மனசும் வாடுது. பாருக்குள்ளே பல கட்சி பாட்டாளிக்கு உழைப்பதாக பகல் வேஷம் எந்த நாளும் போடுது. பாருக்குள்ளே பல கட்சி பாட்டாளிக்கு உழைப்பதாக பகல் வேஷம் எந்த நாளும் போடுது. நம்ம பரம்பரைக்கே கடன் சுமையே சேர்க்குது, நம்ம பரம்பரைக்கே கடன் சுமையே சேர்க்குது. பத்தஞ்சு வருஷமாக என்னாத்த கண்டோம், பறக்க பறக்க பாடுபட்டு எதை தாங்கண்டோம், நாம எதை தாங்கண்டோம்.